வணக்கம். முயன்று கற்று கற்றோர் சொன்னதை கேட்டு ஒருவன் தன்னை அறிவுடையவனாக கல்விமானாக ஆக்கிக் கொள்ளுதல் ஒரு தனித்திறமை. அது ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய கடமையும் கூட. அப்படி தன்னுடைய அறிவை பெருக்கிக் கொண்ட ஒருவன் தான் கற்ற செய்திகளை மற்றவர்களுக்கு எடுத்துரைப்பது, கேள்வியின் மூலமாக அவர்களை அறிவுடையவர்களாக ஆக்குவதென்பது இன்னொரு திறமை. இந்த உலகத்திலே முயன்று தன்னுடைய அறிவை பெருக்கிக் கொள்ளுதல் என்பது எல்லோராலும் செய்யக்கூடிய ஒரு செயல். ஆனால் தான் கற்ற செய்திகளை மற்றவர்களுக்கு புரியும் வகையில், அவர்கள் உள்ளம் ஏற்கும் வகையில் புரிய வைப்பது, விளங்க வைப்பது, அவர்களை கேட்கும் தன்மையாக இழுத்து நம்முடைய கருத்துக்களை சொல்ல வைப்பதென்பது அனைவராலும் இயலாத காரியம். அது ஒரு தனித்திறமை, சிறப்பான திறமை. அவை அச்சம் இருக்கக்கூடியவர்களுக்கும் சொல்லும் திறன் இல்லாதவர்களுக்கும் இந்த பண்பு வாய்க்காது. அதனால் வள்ளுவர் என்ன கூறுகின்றார்? ஒருவன் கற்று அறிவுடையவனாக இருத்தல் என்பது ஒரு மலர் கொத்து மலர்ந்திருப்பதைப் போல. அதை அடுத்தவர்க்கு எடுத்துரைப்பது என்பது அந்த மலர் கொத்து நறுமணம் வீசுவதைப் போல. சொல்வன்மை இல்லாதவர்களினுடைய கல்வியானது கொத்து கொத்தாக பூத்திருந்தும் நறுமணம் வீசாத மலருக்கு ஒப்பானதாகும் என்கிறார். அதன் பொருள் என்னவென்றால், கண்ணுக்கு அழகாக தெரிவது மட்டும் மலரின் பணி என்று, அது தொலைதூரத்திலே இருக்கக்கூடிய வண்டுகளையும் தேனீக்களையும் தன்பால் இழுக்க வேண்டும் என்று சொன்னால் அது வாசனையையும் தர வேண்டும், கண்ணுக்கும் அழகாக இருக்க வேண்டும், அது நாசிக்கும் நல்ல மணத்தை தருவதாக இருக்க வேண்டும். அதனால் கற்றவர்கள் முயன்று தன்னுடைய சொல் வன்மையை பெருக்கிக் கொள்ள வேண்டும். திக்குவாயனாக விளங்கிய டெமாஸ்தனிஸ் என்பவன் முயன்று கூழாங்கற்களை தன் வாய்க்குள் அடக்கி தன்னை உலகத்தின் பெரிய பேச்சாளனாக உருமாற்றிக் கொண்டான்.
தொடக்கத்திலே நீதிமன்றத்திலே வழக்கு உரைப்பதற்கு கூட தடுமாறி தான் பெற்ற தொகையை திருப்பி கொடுத்த காந்தியடிகள்தான் ஒரு நாட்டினுடைய விடுதலை போராட்டத்தை வீறுகொண்டு மக்கள் அனைவரும் எழுந்து போராட வருவதற்கு உணர்ச்சி மிக்க உரைகளை ஆற்றும் திறமையை பிற்காலத்தில் அடைந்தார். எனவே கல்வி பெறுவது ஒரு திறமை, அதை எடுத்துரைக்கும் சொல்வன்மை பெறுவது இன்னொரு திறமை. சொல்வன்மை என்ற அதிகாரத்திலே வள்ளுவர் கூறுகின்றார், இணரூழ்த்தும் நாறாமலரனையர் கற்றது உணர விரித்துரையாதார். நன்றி, வணக்கம்.